தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். பெற்ற மகனால் தந்தைக்கு நேர்ந்த துயர சம்பவம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாண நபர். colombo நோக்கி சென்ற பயணிகள் பேருந்து நேருக்கு நேர் மோதியதில் விபத்து. இலங்கையை விட்டு வெளியேறும் வைத்தியர்களால் ஏற்பட்ட சிக்கல் நிலை. மகனால் தாக்கப்பட்ட தந்தை ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் தெரிய வருகையில் ஞாயிற்றுக்கிழமை அனுராதபுரம் இப்பல்லோகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிரிபிட்டியகம பிரதேசத்திலே இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் தெரிய வருகையில் அறுபத்தி ஆறு வயதையுடைய தந்தை ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதை அடுத்து இது தொடர்பான விசாரணைகள் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ள போதே குறித்த நபர் தலையில் பலமாக அடிபட்டதன் காரணமாகத்தான் உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளதை அடுத்து இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்ட போது அவருடைய மகனால் தாக்கப்பட்டுத்தான் தந்தை கொலை செய்யப்பட்டுள்ளமை என்பது முதற்கட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. சந்தேகத்தின் பேரில் உயிரிழந்த நபருடைய மகன் முப்பத்தி நான்கு வயது உடையவர் கைது செய்யப்பட்டுள்ளதை அடுத்து குறித்த நபர் தன்னுடைய தந்தையுடன் தனிமையில் வீட்டில் வசித்து வந்திருந்த பொழுது அவர்களிடையே ஏற்பட்ட தகராறில் குறித்த நபர் தந்தையின் தலையை பலமாக தாக்கியிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் அடைவதாகவும் இது தொடர்பான விசாரணைகளை அவரிடம் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். சுமார் இரண்டு கோடி பெறுமதி உடைய தங்க நகைகளுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபர் ஒருவர் அதிரடியாக சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இடம்பெற்றுள்ளதாகவும் மேலும் நாற்பத்தி ஏழு வயது உடைய யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபரை கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். கைது செய்யப்பட்டவரிடமிருந்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கு கிராம் இருபத்தி நான்கு கேரட் தங்க நகைகள் அணிந்திருந்த நிலையிலே மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். எனினும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சுங்க அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மற்றும் வெவலதனிய பிரதேசத்திற்கு உட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற விபத்தின் போது பதினைந்து பேர் காயமடைந்துள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். எனினும் இந்த விபத்து காலை நேரம் இடம்பெற்றதன் காரணமாக அப்பகுதியில் வாகன நெரிசல்கள் காணப்பட்டுள்ளதாகவும் பாணந்துறையிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றும் colombo நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த தனியார் பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதிய இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் இந்த விபத்தின் போது பதினைந்து பயணிகள் காயமடைந்து வரக்காபொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். எனினும் இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டு ஆண்டுகள் மாத்திரம் இலங்கையிலிருந்து நானூறு வைத்தியர்கள் வெளியேறியுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இது இலங்கையின் சுகாதாரத்துறைக்கு பாரிய பிரச்சனையாக இருப்பதாகவும் இந்த நிலையில் குறித்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் வகையில் சுகாதார அமைச்சகம் இறுக்கமான இடத்தில் இருப்பதாக தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளனர். இதற்கிடையில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் இலங்கையை சேர்ந்த மருத்துவர்கள் வெளிநாட்டில் பரீட்சையில் தோற்றுவதற்கான சித்திகளை பெற்றிருப்பதாகவும் எனவே இந்த நிலைமையானது இன்னும் நிலைமையை மோசமடைய செய்யும் என்றும் அண்மையில் ஐக்கிய ராஜ்யத்தின் பரீட்சைக்கான பரீட்சையில் தோற்றிய மூவாயிரத்தி ஐநூறு வெளிநாட்டு மருத்துவர்களில் எழுநூற்றி ஐம்பது பேர் இலங்கையை சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதே நேரம் அந்த பரீட்சையில் சித்தி அடைந்த இரண்டாயிரத்து நூறு பேரில் ஐநூற்றி ஐம்பது பேர் இலங்கையை சேர்ந்த மருத்துவர்கள் என்றும் தெரியப்படுத்தியுள்ளனர். ஆகவே இலங்கையிலிருந்து மருத்துவர்கள் வெளிநாடு செல்வதன் காரணமாக பிரச்சினைக்கு முகம் கொடுக்க நேரிடும் என்று தகவலினை வெளியிட்டுள்ளனர். இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tube Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.